தரங்கம்பாடி அருகே கருவியில் விபத்துக்குள்ளான காரின் நான்கு சக்கரங்கள் மற்றும் மியூசிக் சிஸ்டத்தை திருடிச் சென்ற மர்ம நபர்கள் ஒரு வாரமாக சாலையோரம் ஆபத்தான நிலையில் நிற்கும் கார் விபத்து குறித்த தகவல் இல்லை என காவல்துறை தகவல் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே கருவியில் கடந்த வாரம் சென்னையில் இருந்து வேளாங்கண்ணி நோக்கி சென்ற மார்திசு கார் வளைவில் திரும்பிய யோது சாலையோர பனைமரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது இவ்விபத்தில் காரின் எஞ்சின் பகுதியில் மட்டுமே சிறு சேதமடைந்ததால் காரில் வந்தவர்கள் சிறு காயத்துடன் தப்பியுள்ளனர் அதனைத் தொடர்ந்து காரை கூட்டிவிட்டு மாற்று பாகத்தில் சென்றாக கூறப்படுகிறது இந்நிலையில் விபத்துக்குள்ளாகி நின்ற காரை நோட்டமிட்ட மர்மந்தர்கள் காரின் கண்ணாடியை உடைத்து காரில் இருந்த மியூசிக் சிஸ்டத்தை திருடியதுடன் காரின் நான்கு சக்கரங்களிலும் கற்களை முட்டுக் கொடுத்துவிட்டு சக்கரங்களையும் திருடிச் சென்றுள்ளனர் காரை மீட்க வந்த உரிமையாளர் காரின் சக்கரங்கள் இல்லாமல் தரையோடு தரையாக கிடந்த காரை கண்டு மீட்க முடியாமல் திரும்பியுள்ளனர் இதனால் கடந்த ஒரு வார காலமாக கார் விபத்துக்குள்ளான இடத்தில் சாயோரம் ஆபத்தான வளைவில் கிடைக்கிறது இதனால் இருபுறமும் வரும் வாகனங்கள் அச்சத்துடன் அவ்விடத்தை கடந்து செல்கிறது காரை அப்புறப்படுத்த இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாதது குறித்து செம்பனார்கோவில் காவல் நிலையத்தில் கேட்டபோது விபத்து குறித்து எவ்வித புகாரும் தங்களுக்கு வரவில்லை என தெரிவித்தனர் இருபத்தி நான்கு மணி நேரமும் போக்குவரத்துக் கொண்ட தேசிய நெடுஞ்சாலையில் விபத்துக்குள்ளான காரில் திருட்டு போன நிலையில் ஒரு வாரத்திற்கு மேலாக கார் அப்புறப்படுத்தாமல் இருப்பது மேலும் விபத்தை ஏற்படுத்தும் என்பதால் காரை விரைந்து அப்புறப்படுத்த வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்